ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்கிறது எனக்கு தெரியல, என்ன பேசணும்னு கூட எனக்கு தெரியல. வந்திருக்கிற வானத்தை போல பெரிய அண்ணன் சின்ன இருக்கிற மாதிரி தானு சார் ஒரு பெரிய அண்ணன், கணேஷ் சார் எனக்கு ஒரு சின்ன அண்ணன் மாதிரி, புனிதா விஜய் சிஸ்டர் மாதிரி எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி ஸ்பான்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே, இங்கே வந்து இங்கே இருக்கிற ஸ்பான்சர்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதில் ஒரு ஸ்பெஷல் நன்றின்னா அருண் ஈவெண்ட்ஸ் தான். அருண், ஏன்னா இப்படி ஒரு ஏன்னா ஐடியாவே இல்லை நமக்கு பண்ணணும் அந்த மாதிரிலான்ட்டு. அது மாதிரி அருண் ஈவெண்ட்ஸுக்கு என்னோட நன்றி. அதே மாதிரி அது வந்து இப்போ நான் நினைச்சாலும் இவங்களை எப்படி நம்புறோம்னா நம்ம ஹரி தான். ஹரினால் தான் இது ஒரு பேக் போன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பேக் போன் வந்து ஹரி தான் இதுக்கு நடக்கிறது காரணம். Thanks to இவங்க ரெண்டு பேர். இனிமேல் உங்களோட ஆசீர்வாதத்தோட நான் ஒழுங்காக ஆடணும். ஏன்னா நீங்கள் எல்லோரும் சினிமாவில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஆடுவோம். சார் கூட கேட்டிருந்தாரு, என்ன உங்களுக்கு எதுக்கு ரிஹர்சல்னு? சார் சினிமாவில் வந்து ஒரு ஷார்ட் கட் பண்ணி கட் பண்ணி ஆடுவோம், இது ஒரே வாட்டி பத்து நிமிஷம் எட்டு நிமிஷம் ஆடணும். அப்புறம் அதே எனர்ஜி நம்ம நீங்கள் எப்படி டெஃபினட்டாக அந்த சினிமா மாதிரியே எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அது தெரில, நான் என்ன ட்ரை ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். ஸ்டெமினா பில்டப் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால தான் நான் முதல்ல ஆரம்பிச்சிட்டேன். அது ஏன்னா என்னால் முடிஞ்ச ஒரு இரநூறு பர்சன்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் கையில் I will try my best உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு. I will try. உங்களோட ஆசீர்வாதத்தோடு நல்லபடியாக நடக்கணுன்ட்டு வேண்டிக்கிறேன். Thank you.
Prabhu master, நான் வந்து ஒரு சில கேள்விகள் கேட்கணும்னு நினச்சேன் கான்சர்ட் பற்றி கான்சர்ட் பற்றி பட் அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். வரும்போது மேடைக்கு வரும்போது ஒருத்தங்க சொன்னாங்க, அப்போ நாங்கள் எப்படி பார்த்தோமோ இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கீங்கன்னு. உண்மையாலுமே அப்படியே இருக்கீங்க சார், ஆச்சரியமாக இருக்கு. ரொம்ப ஹேண்ட்ஸமாக சாமிங்காக இருக்கீங்க. அதுக்கு வந்து நான் கண்டிப்பாக சொல்லணும்னு நினச்சேன்
இல்லை அதான் நான் அப்படியே இருக்கேன், அப்படி ஒன்றும் தெரியலையே. அவர் ஒருத்தர் வெள்ளை முடியோடு இருந்து வந்தார். நான் சின்ன வயசில் இருக்கும்போது நான் அவர் ஆரம்பிச்சார். இவர் சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் அப்போ பாருங்களா.
சார்.
இதுக்கு என்ன
ஆனால் வந்து you age like a fine wine தான் சார் சொல்லணும். கண்டிப்பாக ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க. பட் கண்டிப்பாக இந்த கான்சர்ட் பற்றியும் பேசி ஆகணும். இது வரைக்கும் நம்ம மியூசிக் கான்சர்ட் அப்படின்னா மூன்று மணி நேரம் நடக்குது அப்படின்னா அங்கே எப்படி ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சென்ஸ் இருக்குது. பட் ஆனால் ஒரு டான்ஸ் கான்சர்ட்டுங்கும் போது three and half hours dance ஆட முடியுமா அப்படின்னு அதுவே ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதுக்கு பின்னாடி எவ்வளோ எனர்ஜி இருக்க போகுது, எவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்க போகுது அப்படின்னு பல கேள்விகள் இருக்குது. இதை நம்ம எப்படி பண்ண போகிறோம் சார்?
இல்லை, சேலஞ்சு டெஃபினட்டாக இருக்குது. பெரிய அது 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 சேலஞ்ச் இருக்குது. ஏன்னா அது அது பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். அது அவங்க பார்த்தாங்கன்னா வந்து ரிஹர்சல் அது என்ன நம்ம அந்த பேக் பண்ணோம்னா ஓஹோ இவ்வளோ இருக்குதா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இவங்க சைட்லேருந்து வேறு இருக்கும், பட் எங்கள் சைட்லேருந்து வேறு மாதிரி. It's a big challenge இருக்குது இருக்குது. நான் இப்போ சொன்ன மாதிரி எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க இல்லையா, நிறையா அந்த இதை கொடுக்கணும். பட் அதே மாதிரி அந்த ஃபஸ்ட்டு ஆடும் போது இது ரொம்ப டீட்டெயிலாக போக தேவைன்னு சின்னதாக சொ உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த சினிமா பார்த்த உடனே இப்போ இன்னும் இன்னும் ப எதிர்பார்ப்பு அதிகமாக ஆகிட்டே இருக்கும் இல்லையா? அது அந்த எதிர்பார்ப்பு கொடுக்கணும். இப்போ அந்த ஃபஸ்ட்டு ஆடும்போது எனர்ஜி சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பத்து நிமிஷம் ஆடுறோம், ஃபஸ்ட்டு மினிட்ல ஃபுல் எனர்ஜியோடு ஆடுவோம். அப்புறம் ரெண்டாவது மினிட்ல மூச்சு வாங்குவோம், தேர்ட் மினிட்ல அதுக்கு அதுக்கு அடுத்த செகண்ட்லேயே ரொம்ப அந்த இது வாங்கும். பட் அது ஆகக்கூடாது. அந்த ஃபஸ்ட்டு மினிட்ல இப்படி இருந்தால் second, third, four four tenth மினிட்ல இப்படி இருக்கணும். அதுக்கான இதுதான் நான் பண்ணிகிட்டு இருப்பேன் எப்போவுமே, ஸ்டாமினா. அதுக்கப்புறம் சின்ன வயசில் ஆடும்போது ஃபுல் டான்ஸ் ஆடுவேன் இப்போ ஸ்டேஜில் பண்ணும்போது. பட் இப்போ கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனதுனால கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணுறேன். ஆடும்போது அந்த எங்கே ஆடணும், எங்கே இது பண்ணணும், எங்கே ஜன அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் நான் நினச்சிட்டு இருக்கேன் அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களோட இதுதான் கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணி இது பண்ணுறேன். அதே மாதிரி ஃபுல்லாக மூணு ஹவர் இல்லை, பட் அதில் மோஸ்ட் ஆஃப் the portion நான் இருப்பேன். மற்ற ஆர்டிஸ்ட்டும் இருக்காங்க, பட் என் ஷோ தான் என்னோட பேரில் வருது. பட் உங்களை திருப்தி பண்ணுற மாதிரி என்ன பண்ணுமோ நான் பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன்.
அருமை நண்பர் பிரபுதேவா, டான்ஸ் கிங்,
சரி, இங்க ஒரு லிஸ்ட்.
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்துகிட்ருக்கோம். நான் நிறைய தடவை அவர்கிட்ட கேட்டிருக்கேன், சொல்லியிருக்கேன், ஏன் சார் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. இது வரைக்கும் அவர் பண்ணதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இந்தியாவில் அவருடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் சோலோவாக நடக்க போகுது. இது நிச்சயமாக ஒரு பெரிய விஷயம். இது நடக்குமா, எப்படி அவர் ஒத்துக்கிட்டாரு, அதுவும் இந்த நேரத்தில் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பட் டெஃபினட்டாக இந்த ஈவெண்ட்டை நடத்துறதுக்காக முன் வந்த அருமை நண்பர் அருண், அவர் எவ்வளவோ நிகழ்ச்சிகள்லாம் நடத்தியிருக்காரு. நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியும் அவர் எல்லா ஃபங்க்ஷன் எல்லா நிகழ்ச்சியோட இந்த ஃபங்க்ஷன் அவருக்கு, இந்த நிகழ்ச்சி அவருக்கு ரொம்ப சக்ஸஸாக அமையும் எல்லா விதத்துலேயும்.
இப்போது இன்னைக்கு இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் பிரபுதேவா அவருடைய டான்ஸை பார்க்கறதுக்கு இன்றைக்கும் கை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக இந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை அவங்கெல்லாம் எவ்வளோ ஆவலோடு எதிர்பார்க்குறாங்களோ அதை விட மேலே நாங்கள்லாம் இங்கே உட்காந்துட்டு இருக்க ப்ரெஸ்ஸும் விஐபிஸும் எல்லாருமே ஆவலோடு பார்த்து பா பார்க்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் உண்மை. அண்ணன் கலைப்புலி தானு அவர்கள் பேச நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ கூட இதை பற்றி தான் அவர் சொல்லிகிட்டு இருந்தார். இதனுடைய டான்ஸ் இயக்குனர் ஹரி அவர்கள் இவ்வளோ நல்லா பேசுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப தெளிவாக கரெக்டாக பேசியிருக்காரு. அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனையும் இந்த நிகழ்ச்சியும் ரொம்ப நீட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிடுவார் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. இதுக்கு எல்லாத்துக்குமே கோஆர்டினேட் பண்ணியிருக்காங்க என் என்னுடைய அருமை நண்பருடைய மனைவி புனிதா அவர்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல வேண்டும். ஸோ இந்த ஃபங்க்ஷனை எப்படி பெருசாக ஆக்கிறது, எல்லாரையும் எப்படி வர வைக்கிறது அப்படின்றத அருண் நிச்சயமாக செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதற்கு என்னால் என்ன உதவி பண்ண முடியுமோ அதை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் தெரிவித்து இந்த நிகழ்ச்சி பெருமளவு வெற்றி பெற வேண்டும். இந்தியா மட்டுமல்ல, அருண் நீங்களே உலகம் ஃபுல்லாக இந்த ப்ரோக்ராமை நடத்தணும். அதுக்கு இப்போவே நீங்கள் பிரபு சார்கிட்ட சைன் வாங்கிடுங்க. நன்றி, வணக்கம்.